Gudiyatham நகர இளைஞரணி சார்பில் துணை முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு பிரியாணி வழங்குதல். தமிழக துணை முதல்வரும் திமுக மாநில இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு குடியாத்தம் நகர இளைஞரணி செயலாளரும் நகர்மன்ற உறுப்பினருமான குகன் தலைமையில் நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி நகராட்சி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக நகர்மன்ற தலைவர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு, நகராட்சி பணியாளர்கள் ஆகியோர்களுக்கு பிரியாணி பொட்டலங்களை வழங்கினார். இதில் நகராட்சி ஆணையாளர் மங்கையர்கரசன், நகராட்சி அதிகாரிகள், நகர்மன்ற உறுப்பினர்கள், திமுக இளைஞர் அணியினர் பலர் கலந்து கொண்டனர்.